ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் வித்யாரூபிணே நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் சுத்தஞானினே நமக. ஓம் பினாகத்ருதே நமக. ஓம் ரத்னாலங்கிருத சர்வாங்கினே நமக. ஓம் ரத்னமௌளியே நமக. ஓம் ஜடாதராய நமக. ஓம் கங்காதராய நமக. ஓம் அச்சலவாசினே நமக. ஓம் மகாஞானினே நமக. ஓம் சமாதிகிருதே நமக. ஓம் அப்பிரமேயாய நமக. ஓம் யோகநிதியே நமக. ஓம் தாரகாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் பிரம்மரூபிணே நமக. ஓம் ஜெகத்வியாபினே நமக. ஓம் விஷ்ணுமூர்த்தியே நமக. ஓம் புராதனாய நமக. ஓம் உக்ஷவாகாய நமக. ஓம் சர்வவாசசே நம ஓம் சர்மவாசசே நமக. ஓம் பீதாம்பர விபூஷணாய நமக. ஓம் மோக்ஷதாயினே நமக. ஓம் மோக்ஷநிதியே நமக. ஓம் அந்தகாரியே நமக. ஓம் ஜெகத்பதியே நமக. ஓம் வித்யாதாரிணே நமக. ஓம் சுக்லதனவே நமக. ஓம் வித்யாதாயினே நமக. ஓம் கணாதிபாய நமக. ஓம் பிரௌடாபஸ்மிருதி சம்ஹர்த்ரே நமக. ஓம் சசிமௌளியே நமக. ஓம் மகாஸ்வனாய நமக. ஓம் சாமப்பிரியாய நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் சாதவே நமக. ஓம் சர்வவேதைரலங்கிருதாய நமக. ஓம் சர்வவேதைரலங்கிருதாய நமக. ஓம் ஹஸ்தேவாக்னிதராய நமக. ஓம் ஸ்ரீமதே மிருகதாரிணே நமக. ஓம் வசங்கராய நமக. ஓம் யஜ்ஞநாதாய நமக. ஓம் கிரதுத்வம்சினே நமக. ஓம் யஜ்ஞபோக்திரே நமக. ஓம் யமாந்தகாய நமக. ஓம் பக்தானுகிரகமூர்த்தையே நமக. ஓம் பக்தசேவியாய நமக. ஓம் ரிஷத்வஜாய நமக. ஓம் பஸ்மோத்தூடித சர்வாம்காய நமக. ஓம் அக்ஷமாலாதராய நமக. ஓம் மகதே நமக. ஓம் த்ரயீமூர்த்தே நமக. ஓம் பரபிரம்மணே நமக. ஓம் நாகராஜ ஓம் நாகராஜைரலங்கிருதாய நமக. ஓம் சாந்தரூபாய மகாஞானினே நமக. ஓம் சர்வலோக விபூஷணாய நமக. ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமக. ஓம் தேவாய நமக. ஓம் முனிசேவியாய நமக. ஓம் சுரோத்தமாய நமக. ஓம் வியாக்யா ஓம் வியாக்யான தேவாய நமக. ஓம் பகவதே நமக. ஓம் ரவிச்சந்திராக்னிலோச்சனாய நமக. ஓம் ஜகத்குரவே நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் மகானந்த பராயணாய நமக. ஓம் ஜடாதாரிணே நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் ஞானமாலைரலங்கிருதாய நமக. ஓம் வியோமகங்காஜலஸ்தராய நமக. ஓம் விசுத்தாய நமக. ஓம் யதையே நமக. ஓம் ஊர்ஜிதாய நமக.
ஓம் தத்துவமூர்த்தயே நமக. ஓம் மகாயோகினே நமக. ஓம் மகாசாரஸ்வதப்பிரதாய நமக. ஓம் வியோமமூர்த்தயே நமக. ஓம் பக்தானாமிஷ்டாய நமக. ஓம் காமபலப்பிரதாய நமக. ஓம் பரமூர்த்தயே நமக. ஓம் சித்வஸ்வரூப் ஓம் சித் ஸ்வரூபிணே நமக. ஓம் தேஜோமூர்த்தியே நமக. ஓம் அநாமயாய நமக. ஓம் வேத வேதாங்க தத்துவஜாய நமக. ஓம் சதுஷ்டி கலாநிதியே நமக. ஓம் பவரோக பயத்வம்சினே நமக. ஓம் பக்தாநாம பயப்பிரதாய நமக. ஓம் நீலக்ரீவாய நமக. ஓம் லலாடாட்சாய நமக. ஓம் கஜசர்மணே நமக. ஓம் கதிப்பிரதாய நமக. ஓம் அராகிணே நமக. ஓம் காமதாய நமக. ஓம் தபஸ்வினே நமக. ஓம் விஷ்ணுவல்லபாய நமக. ஓம் பிரம்மச்சாரிணே நமக. ஓம் சந்நியாசினே நமக. ஓம் கிரகஸ்தாசிரம ஓம் கிரகஸ்தாசிரமகாரணாய நமக. ஓம் தாந்தாய நமக. ஓம் சமவதாம் சிரேஷ்டாய நமக. ஓம் சத்யரூபாய நமக. ஓம் தயாபராய நமக. ஓம் யோகபட்டாபிராமாய நமக. ஓம் வீணாதாரிணே நமக. ஓம் விச்சேதனாய நமக. ஓம் மதிப்பிரஜாசுதாதாரிணே நமக. ஓம் முத்ரா புஸ்தகதாரணாய நமக. ஓம் வேதாளாதி பிசாசௌக ராட்சசௌக விநாசனாய நமக. ஓம் ரோகாணாம் வினிஹந்திரே நமக. ஓம் சுரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாதட்சிணாமூர்த்தி நமோ நம.
इति ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.